காதலுக்கே காதல் வர்ற மாதிரி மியூசிக் போடுற அனிருத்துக்கு ஒரு காதல் வராதா அப்படிங்கிறது எல்லாரும் கேட்குற கேள்வி தான். அவரும் அந்த காதலிக்கிற வயதில் தான் இருக்கார். அனிருத்தினுடைய உயரம், அந்த சாமிங், அவர் பாடுற விதம், அவருக்கான ரசிகர் கூட்டம், உலகம் முழுக்க இருக்கிற அவருடைய ரசிகர்கள், நீங்கள் எங்கே போனாலும் அனிருத்தினுடைய ஷோன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. சமீபத்தில் வெளிநாட்டில் வந்து ஒரு நீண்ட க்யூ, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு க்யூ நிற்கிது. பார்த்திங்கன்னா உள்ள Anirudh இசை நிகழ்ச்சி அதுக்காக நிற்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக கருதப்படுகிற Anirudh காதலில் விழுந்து விட்டார். அவர் காதலில் விழுந்த இடம் எது தெரியுமா? பெரிய இடம், சும்மா கிடையாது அப்படின்னு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் காதலிக்கிற பெண் யார் அப்படின்னா சன் பிக்சர்ஸ், சன் டிவி அந்த குழுமத்தினுடைய ஓனர் கலாநிதி மாறனுடைய மகள் Kavyamaaran. ஸோ இவங்க தான் வந்து அனிருத்தோடு காதல் வயப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து சிறகடித்து பறக்கிறார்கள் அப்படின்லாம் அந்த காலத்து ஸ்டைலில் ஒரே டெக்ஸ்ட்டாக எழுதி தள்ளுறாங்க சோசியல் மீடியாவில். நிஜமாகவே வந்து ஒரு பொருத்தமான ஜோடிங்கிற பார்வையும் பலருக்கு இருக்குது. Anirudh விட்டுறாத, இதை பிரமாதமான இடம், பெரிய இடம், வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு பல பேர் அவருக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் நேற்று வந்து Anirudh இந்த இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கார் இந்த வதந்திக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, மேரேஜா லொல் அப்படிங்கிறாரு. Chill out guys, please stop the rumours அப்படின்லாம் சொல்கிறாரு. இந்த ரூமரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு வேற சோஷியல் மீடியாக்களில் கேட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வந்து என்ன சில கடந்த கால நினைவுகள்லாம் வருது. ஏன்னா இந்த பத்திரிகை சினிமா பத்திரிகையாளராக இத்தனை வருஷம் இருக்கும் பொழுது எவ்வளவு வதந்திகள் உண்மையாக இருக்குது, எவ்வளவு வதந்திகளை மறுத்தவர்கள் அதை உண்மையாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏதோ கண் முன்னால் வந்து போயிட்டுருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா Dhanush ஐஸ்வர்யா அந்த காதலை சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து பத்திரிகைகளில் எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதாவது அதை மூடி மறைக்க முடியாது. ஏன்னா அந்த காதலில் பெரும்பாலும் வந்து ரஜினி குடும்பத்திற்கு விருப்பம் இல்லை. ஆனால் வந்து Dhanush ரொம்ப ஸ்டபனாக இருந்தார், அந்த ஐஸ்வர்யாவும் ரொம்ப ஸ்டபனாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்த காரணத்தினால வேறு வழி இல்லாமல் அந்த திருமணத்தை ரஜினி அப்போ நடத்தி வச்சார். ஆனால் இந்த திருமணம் நடப்பதற்கு முன் நடந்த காமெடிகள் இருக்குல்ல, இந்த மாதிரி பத்திரிகைகளில் தொடர்ந்து செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் Dhanush எங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்துச்சு, நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் இருக்கிற ஒரு ப்ரிவியூ தியேட்டருக்கு எங்களெல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள்லாம் போயிருந்தப்போ அப்போது Dhanush வந்து பல கேள்விகளுக்கு பதிலளிச்சிட்டு இருந்தார். கரெக்டாக எதற்காக வர சொன்னோமோ அதை வந்து அவர் ஓப்பன் பண்ணார். நீங்கள்லாம் எழுதிட்டு இருக்க மாதிரி எதுவுமே கிடையாது, நீங்கள் வந்து எல்லாம் கற்பனையிலே எழுதிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எனக்கு ஒரு காதல் இல்லவே இல்லை, தயவுசெய்து இது மாதிரிலாம் ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு அன்றைக்கி அவர் கேட்டுக்கிட்டார். அதற்கப்புறம் ஒரு 2 மாதத்தில் அவங்க திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. நான் கூட போயிருந்தேன். முடிஞ்சால் அந்த ஸ்டில்லை போட்டு விட்றேன். நான் ஸ்ரீகாந்த் 2 பேரும் அந்த நிகழ்வுக்கு போயிருந்தோம். ஸோ எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த திரையுலக திருமணங்கள் இருக்குல்ல, அது வந்து இந்த தாலி கட்டுற நேரம் வரைக்கும் மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை இல்லை இல்லைன்ட்டு மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுதான் நடக்கும். ஏன்னா இதெல்லாம் எப்படி வெளியில் தெரியுது அப்படின்னா எப்படியாவது தெரிஞ்சிடும். இப்போ இந்த பஞ்சாயத்துக்குள்ளே வர்றவங்க அல்லது வந்து 2 குடும்பங்கள் முரண்டுபட்டு நிற்கும் பொழுது நடுவில் பேசுகிறதுக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தை வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து ரஜினி பாலச்சந்தர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய மகள் பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பாலச்சந்தர் தான் வந்து கன்வின்ஸ் பண்ணி, இல்லைப்பா அவங்க வாழ்க்கை அவங்களுடைய சந்தோஷம், அதுக்கு நீ குறுக்க நிற்காத, அந்த பையனும் நல்லா வருவான் அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணி ரஜினியை வந்து ஸ்மூத்தாக அனுப்பிச்சி வச்சார். அதற்கப்புறம் தான் நம்முடைய குருநாதரே சொன்ன பிறகு நம்ம இதில் தடையாக நிற்கக்கூடாதுன்னு ரஜினி வந்து இறங்கி கல்யாணம் பண்ணி வச்சார். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட எதிர்காலத்தில் சரியாயிடும்னு நான் நம்புகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ Dhanush ஆவது எங்கள்கிட்ட அதை மருத்துவர் 2-3 மாதம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணார். ஆனால் இந்த Devayani Rajakumaran கல்யாணம் இருக்கே, உலகத்திலே ரொம்ப வினோதமான கல்யாணம். ஆக்சுவலாக வந்து சரத்குமார் Devayani நடிக்கிற படத்தை ராஜகுமாரன் இயக்கிட்டு இருந்தார். அந்த படப்பிடிப்பில் அவர் என்ன பண்ணார், அன்னைக்கு சரத்குமார் வந்து ரொம்ப பெரிய ஸ்டார் அவர். அந்த நேரத்தில் இவரை உட்கார வச்சுட்டு அவர் ஃபுல்லாக தேவயானியவே எடுத்துக்கிட்டு இருக்கிறது, ஷூட்டிங் மாறி மாறி எடுக்கிறது, ரொம்ப அப்படியே ஷார்ட் பை ஷார்ட்டாக அவங்கள வந்து வியக்கிறது. ஸோ இப்படி போயிட்டு இருந்தார். சரத்குமார் பயங்கர டென்ஷன் ஆகி, என்னைய அதை என்ன உட்கார வச்சுட்டு இந்த பாடு படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆனார். அவர் பல பத்திரிகையாளர்கள்ட்ட இது மாதிரில இந்த மாதிரி அந்த பையனுக்கு டைரக்ட் பண்ணவே தெரில, கூப்பிட்டு Devayani யை உட்கார வச்சு பொழுது அன்னைக்கும் அந்த அம்மாவை வந்து அம்மா அம்மான்னு சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ இப்படி வந்து அது வெளியில் மெல்ல செய்தி பரவ ஆரம்பிச்சுது. 2 பேரும் வந்து காதலிக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை யாருமே நம்பலை, எழுதுனவங்களும் நம்பலை. ஏன்னா அன்னைக்கு தேவயானியினுடைய அந்த அழகு, அவங்க இருந்த உயரம், தமிழ் சினிமாவினுடைய மிக முக்கியமான கதாநாயகி அன்னைக்கு இருந்தாங்க. ராஜகுமாரன் வளர்ந்து வந்துட்டு இருந்தார். இன்னொன்று, இந்த தோற்ற பொருத்தம்ங்கிறத ஒன்று இவங்க பார்ப்பாங்க. அதை வந்து நம்ம அது வந்து தவறு தான். கட்டாயமாக மனப்பொருத்தம் தான் எல்லாத்தையும் விட சிறந்தது. இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான தம்பதிகளாக இந்த உலகத்துக்கே வந்து ஒரு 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 உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தம்பதின்னு கூட அவங்கள நம்ம சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை அவங்க நினைத்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த உருவத்தை வைத்து ரெண்டு பேரையுமே வந்து இது பொருத்தமில்லாத ஜோடின்னு சொன்னவங்கெல்லாம் பல பேர் இங்கே உண்டு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அப்படி செய்திகள்லாம் கிளம்பி வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு எழுதும்போதே நம்ம எழுதுறது பொய்ன்னு நினச்சிக்கிட்டே எழுதுனவங்க எல்லாம் உண்டு. ஆனால் Rajakumaran வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அவசர அவசரமாக வச்சார். அதே இடம், இப்போ Dhanush கூப்பிட்டார்ல அதே இடம். அப்போ வந்து ராஜகுமாரன் சொன்னார், இந்த மாதிரி எல்லாருமே எழுதுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அவங்கள வந்து நான் என் அம்மா மாதிரி பார்க்குறேன், இப்படிலாம் தயவுசெய்து எழுதாதீங்க, அப்படிலாம் எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டாரு. மறுநாள் காலையில் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி முடிஞ்சிருச்சு. உலகத்தில் வந்து யாராலையும் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியல. ஏன்னா அன்றைக்கி வார பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கே ஆர்டிக்கல் எழுதி கொடுத்துருப்பாங்க, எங்களுக்குள் காதல் இல்லை, தயவுசெய்து வதந்தியை பரப்பாதீர்கள், ராஜகுமாரன் வேண்டுகோள் அப்படின்லாம் தலைப்பு போட்டு இவங்க எடிட்டோரியல் கொடுத்துருப்பாங்க. அது பிரிண்ட் ஆகி வர்றதுக்குள்ளே கல்யாணமே முடிஞ்சு போச்சு. எப்படி இருக்கும் இது? எழுதுனவங்களுக்கு எப்படி இருக்கும்? பத்திரிகை ஆஃபீஸ்க்கு எப்படி இருக்கும்? ஏன் அப்படி ஒரு பொய்யை கொண்டு வந்து எழுதி கொடுத்தீங்கன்னு ரிப்போர்ட்டரே கேட்பாங்கல்ல. ஸோ இப்படிலாம் இன்றைக்கி காமெடிகள் நடந்துச்சு. இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவத்தையும் சொல்லணும். ஆக்சுவலாக இப்போ Nayanthara வினுடைய காதல்கள் தெரியும், அதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திரையுலகத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிற பல பேருக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு பிரேக்கப் ஆகுது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. அது வந்து அரசியல் தொடர்பான ஒரு தொடர்பு. அதில் வந்து அவருக்கு வந்த மிரட்டல்கள், அதற்கு நடுவில் நடந்த பஞ்சாயத்துகள், இதெல்லாம் தெரியும். ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு எச்சரிக்கை மணி அவங்களுக்கு அடிக்கப்பட்டுச்சு. இப்போ அவங்க அதுலேருந்து வெளியில் வரணும். ஸோ அப்படி ஒரு சூழல். திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒரு அசோசியேட் டைரக்டரு ஃபோன் பண்ணார். ஏங்க கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு ஆரம்பித்தார். என்னங்க அப்படின்னா, இந்த மாதிரி Nayanthara வந்து ஒரு உதவி இயக்குனரை லவ் பண்ணுறாங்களா, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். நான் பயங்கரமாக சிரித்தேன். ஏங்க ஒரு அர்த்தம் வேணாமா, ஒரு ஒரு பொய் சொல்கிறதுக்கும் ஒரு அளவு வேண்டாமா? அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்காங்க, அவங்க எப்படி ஒரு சாதாரண உதவி இயக்குனர்கள் வாழ்க்கைங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க இது அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க, நான் சொன்னதை எழுதி வச்சுக்கங்க, அது நடக்குதா இல்லையா பாருங்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ தான் இந்த நானும் ரவுடி தான் வந்து படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. சில வாரங்களில் அவரே மீண்டும் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நானும் ரவுடி தான் ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு, நீங்கள் அதில் விசாரிங்க, அந்த டைரக்டரை விசாரிங்க, அப்புறம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. இதற்கப்புறம் அப்படி மெல்ல விசாரிக்க ஆரம்பிச்சதுன்னா அப்படியே வருது, அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வந்துடுச்சு. படப்பிடிப்பில் அப்படி அந்த ரெண்டு பேரும் காதலிச்சா அந்த உலகத்துக்கே தெரியாதுன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த உலகமே அவங்கள தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தெரியாமலே அவங்க வந்து யாருக்கும் தெரியாதுப்பா, நம்ம மட்டும் அப்படி ஸ்மூத்தாக யாருக்கும் தெரியாமல் லவ் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மூஞ்சை காமிச்சு கொடுத்துரும், அந்த சிரிப்பு காமிச்சு கொடுத்துரும், அந்த கள்ள பார்வையெல்லாம் காமிச்சு கொடுத்துரும். ஸோ அதுதான் அன்னைக்கு நடந்திருக்கு. அதற்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அதனால் முதலில் இல்லை என்று மறுப்பதும் பிறகு ஆமாம் என்று ஒப்புக்கொள்வதும் காதலில் எப்போதுமே நடக்கும். ஸோ அப்படி தான் வந்து இந்த விஷயத்தை பார்க்கணுமா? எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ அனிருத்தும் Kavyamaaran அவர்களும் ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக நண்பர்களாக இருக்காங்க. இது வந்து பல பேர் இதை பார்த்துருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்குது. இதுதான் நாம் வந்து இதில் கேள்விப்பட்டது. அவங்களுக்கும் வந்து வயது 35 ஆயிருச்சு. அவங்களையும் திருமணம் செய்து கொள்ள சொல்லி வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தகவல்கள் இருக்குது. அப்போ அவங்க வந்து ஒருவரை காதலிப்பதாக இருந்தால் கட்டாயமாக அந்த குடும்பம் வந்து பச்சை கொடி காட்டிடும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பக்கம் அனிருத்தை பொறுத்தளவுக்கு இன்னொரு 20 வருஷத்துக்கு அவர் தான் டாப். அதற்கான கேரண்டி வந்து அவருடைய பாடல்கள் இருக்குது. அதாவது ஒரு புறம் அனிருத்தினுடைய பாடல்களை இரைச்சல்கள் நான் விமர்சனம் பண்ணுறேன், அது வேற. நான் வந்து இளையராஜா ரசிகன். அந்த பாடல்களை கேட்டு கேட்டு நம்ம அதற்குள் புதைந்து போய் கிடப்பதனால நம்மளால் அனிருத்தை ஏற்றுக்க முடியல. ஆனால் இன்றைய தலைமுறை இருக்குல்ல, இது வந்து அனிருத்தை அப்படியே சுவாசிக்குது. அனிருத்து தான் என் உலகம்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் இங்கே இருக்குது. இது இன்னொரு 20 வருஷத்துக்கு அவரை பிடிச்சி திருவாரூர் தேரை இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போகும். அப்போ அனிருத்தும் ஒரு சாதாரண நபர் கிடையாது. திறமையால் வளர்ந்து இன்றைக்கி வந்து மிக மிக பெரிய உச்சத்தில் இருக்கிறவர். அவரும் வந்து ஒரு பொருத்தமானவராக தான் இருப்பார். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் நம்ம அண்ணன் வந்து இந்த மாதிரி லொல்லு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஸ்டாப் ரூமர் அப்படின்லாம் சொல்கிறாரு. பயங்கரமான ஆளுங்க நீங்கள், பயங்கரமான ஆள். நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.